الحمد لله، الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله. اللهم صل على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோன் சர்வ ஆற்றலும் வல்லமையும் மிக்க எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயர் போற்றி புகழ்ந்து ஸலவாத் சலாம் என்ற அல்லாஹுவின் பேரருளும் சாந்தியும் சமாதானமும் அன்னலங்கோமான் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அன்னார் உற்றார் உறவினர் அனைத்து சஹாபா பெருமக்கள் மெய்நிலை கண்ட ஞானிகளான வலிமார்கள் சூஃபியாக்கள் சுஹதாக்கள் சாலிஹீன்கள் அனைத்து இஸ்லாமிய பெருமக்கள் யாவரின் மீதும் என்றென்றும் உரித்தாக வேண்டும் என துஆ செய்து எனது உரையை ஆரம்பிக்கிறேன். இங்கு குழுமியிருக்கின்ற எனது அருமை மௌல்வி உஸ்தாத்மார்களே, ஆலிம் உலமாக்களே, அடுத்து இங்கு நடைபெறக்கூடிய இந்த புனிதமான இந்த மஜ்லிஸுக்கு வந்து இங்கு உரையாற்றப்படுகின்ற அறிவார்ந்த அறிவுரைகளை கேட்டு பயனடைய வேண்டும் என்று வந்திருக்கின்ற எனது அருமை சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் ஈருலகத்திலும் நற்பாக்கியங்களை வழங்கிட அவனிடத்தில் இருகரமேந்தி நாம் துஆ செய்வோமாக. எனக்கு முன்பு பேசிய இரு பெரும் உலமாக்கள் அறிவார்ந்த கருத்துக்களை அள்ளி தெளித்தார்கள். நம்முடைய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 1400 ஆண்டுகளுக்கு முன்பு போதித்த அந்த விளக்கங்கள் இன்றைய காலத்தில் வாழக்கூடிய மக்களுடைய இயற்கை சுபாவங்கள் எப்படி இருக்கின்றன என்பதை பற்றிய விஷயங்களை தெளிவாக எடுத்துரைத்த போது என்னுடைய உள்ளம் நெகிழ்ந்தது. திருமணம், குடும்ப வாழ்வு என்பதை பற்றி பேசிய எனது அருமை நண்பர் சகோதரர் மௌலானா அவர்கள் அருமையான பல விளக்கங்களையும் உங்களுக்கு எடுத்து தந்தார்கள். குடும்பம் என்ற பெயர் வருவதற்கு காரணமே கொடு இன்பம் என்பதனை அடிப்படையாக வந்து வைத்துதான் திருமண ஒப்பந்தம் உருவாகி இருக்கிறது என்பதை பற்றி எண்ணி பார்க்கும்போது 1400 ஆண்டுகளுக்கு முன்பு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குடும்ப உறவை பற்றி பேசிய அந்த அர்த்தமுள்ள நியாயமான கருத்துக்களெல்லாம் எவ்வளவு உண்மையானதாக இருக்கிறது என்பதை நாம் எண்ணி பார்த்து மகிழ்வடைகிறோம். கண்ணியத்துக்குரிய எனது அருமை சகோதரர்களே, சற்று முன்பு நாம் ஓதிய ஒரு குர்ஆனினுடைய திருவசனம் அல் குர்ஆன் மனித சமுதாயத்தை எல்லா தேவைப்படக்கூடிய எல்லா விதமான விஷயங்களையும் விளக்கி தந்த அருள்மறை குர்ஆனாக அது விளங்குகிறது. இவ்வுலகத்தில் அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள் எங்கும் இருக்கிறார்கள். அவர்கள் இல்லையானால் இந்த உலகம் எப்போதோ அழிந்து பட்டுவிடும் இல்லையா? அத்தகைய புனிதமான நல்லவர்கள், வல்லவர்கள், அல்லாஹ்வுக்கு உகந்தவர்கள், சதா அந்த அல்லாஹ்வை பற்றிய நினைவில் திளைத்திருக்கக்கூடியவர்கள் இவ்வுலகத்தில் இருக்கிறார்கள். இந்த அடிப்படையில் நாம் பார்க்கின்ற போது அவர்கள் எப்படி இருப்பார்கள், எப்படி வாழ்வார்கள் என்பதை பற்றி ஒரு சில விளக்கங்கள் அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறான். இன்னல்லதீன காலு ரப்புனா அல்லாஹ், நிச்சயமாக சில நல்ல மனிதர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் சொல்லக்கூடிய ஒவ்வொரு சொல் எப்படி இருக்கும் என்றால், ரப்புனா அல்லாஹ், எங்களை படைத்து பரிபாலிக்கக்கூடியவன் அல்லாஹ் தான் என்று சொல்லிவிட்டு சும்மஸ்தகாமு, அந்த சொல்லில் நிலைத்து நிற்பார்கள், புரண்டு விட மாட்டார்கள். மலையே தகர்ந்து அவர்களுடைய தலையில் விழ முற்பட்டாலும் கூட அந்த அல்லாஹ் என்ற சொல்லிலிருந்து அவர்கள் புரண்டு விட மாட்டார்கள். எவ்வளவு பெரிய ஆபத்தான சூழ்நிலைகள் தமக்கு ஏற்பட்டாலும் கூட அல்லாஹ் தான் என்ற அடிப்படையில் வாழக்கூடிய அந்த மக்கள் உலகத்தில் இருப்பார்களானால், தத்தனஸ்ஸலு அலைஹிமுல் மலாயிகா, அல்லாஹ் அவர்களுக்கென மலக்குகளை வானுலகத்தில் இருந்து கீழே இறக்கி விடுகிறார். அவர்களுக்கு என்னென்ன தேவைப்படுகிறது என்பதை கண்காணிக்க வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் என்ற சொல்லில் நிலைத்திருக்கக்கூடிய நல்ல மனிதர்களுக்கு வானுலகத்திலிருந்து அல்லாஹ் மலக்குகளை இறக்கி அவர்களுக்கு உதவி செய்ய வைக்கிறார். தத்தனஸ்ஸலு அலைஹிமுல் மலாயிகா, அந்த மலக்குகள் வந்து என்ன சொல்வார்கள் தெரியுமா? அல்லா தஹாஃபு வலா தஹ்சனு, நீங்கள் கவலைப்படாதீர்கள், துக்கப்படாதீர்கள், தைரியமாக இருங்கள். வஅப்ஷிரு பில் ஜன்னத்தி அல்லதி குன்தும் துஅதூன், உங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட சொர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் பெறுங்கள் என்று அந்த மலக்குகள் அவர்களிடத்தில் சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். இத்தகைய நல்லடியார்கள் உலகத்தில் இருக்கிறார்கள். என்றைக்கு இவர்கள் இல்லாமல் போகிறார்களோ அன்றே உலகம் அழிந்துவிடும் என்று சொல்லுகிறார்கள் நம்முடைய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மனிதனுடைய உலகத்தினுடைய வாழ்வின் அமைப்பு அடிப்படை எதற்கு என்றால் அந்த அல்லாஹ் என்ற சொல்லை நிலைநாட்டுவதற்காகத்தான் மனிதன் படைக்கப்பட்டிருக்கிறான். 1400 ஆண்டுகளுக்கு முன்பு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்றைய காலத்தில் வாழ்ந்த அரபு நாட்டு மக்களை எல்லாம் தங்களுடைய கரம் பிடித்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட நாளில் இருந்து இப்படிப்பட்ட ஒரு பக்குவ நிலையில் பயிற்றுவித்து அவர்களை ஆளாக்கினார்கள் என்றால், இப்படிப்பட்ட சிறந்த முஸ்லிம்கள் இன்றைக்கு உலகத்தில் இருக்கிறார்களா என்பதை பற்றி நாம் சிந்திக்க கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். அல்லாஹ்வுடைய வழியில் தம்மை அர்ப்பணித்துக் கொள்ளக்கூடிய மிகப்பெரிய தியாகிகளாக உலகத்தில் வாழுகிறார்கள் நல்லவர்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மீலாது விழாவை நாம் பெரிதாக எடுத்துச் செய்கிறோம். இருந்தாலும் கூட நம்முடைய உள்ளத்தில் பெருமானார் அவர்கள் பயிற்றுவித்த அந்த இறைவனை பற்றிய கோட்பாடுகளை, உள்ளமைகளை நிலை நிறுத்திவிட்டு அதில் ஈடுபாடு கொண்டோமானால் அதைவிட மிகப்பெரிய சிறந்த ஒரு தியாகம் எதுவுமே இருக்க முடியாது என்று நிச்சயமாக சொல்லலாம். காருண்ய திருநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்றைய காலத்தில் தங்களிடத்தில் வந்து சேர்ந்த உத்தம சஹாபாக்கள் ஒவ்வொருவரையும் இப்படித்தான் செய்தார்கள். அவர்களுக்கு உலகாலய நோக்கம் இருந்தது என்றாலும் கூட அவர்களுடைய உள்ளத்தில் எப்போதும் அல்லாஹ்வை பற்றிய தியான உணர்வு தான் அதிகமாக இருந்தது. அன்றொரு நாள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளிவாசலில் அமர்ந்திருக்கிறார்கள். நபித்தோழர் ஒருவர் வருகிறார். வந்தவர் பெருமானாருடைய சமூகத்துக்கு மரியாதையோடு கண்ணியமாக வந்து நின்று கேட்கிறார், யா நபி அல்லாஹ், அல்லாஹ்வுடைய நபி அவர்களே, குல் லீ ஃபில் இஸ்லாம் கௌலன் லா அஸ்அலு அன்ஹு அஹதன் பஅதக அபதா. எவ்வளவு அருமையான கேள்வியை அவர் கேட்கிறார் பாருங்க.
குல் லீ ஃபில் இஸ்லாமி கௌலன் லா அஸ்அலு அன்ஹு அஹதன் அபதக. நபிகள் நாயகம் அவர்களே, இஸ்லாம் என்றால் என்ன, அது பற்றி எனக்கு ஒரு விளக்கம் வேண்டும். அப்படிப்பட்ட விளக்கம் நீங்கள் தருகின்ற அந்த விளக்கத்தை கேட்டு தங்களுக்கு பின்னுள்ள காலத்தில் யாரிடத்திலும் அதை பற்றி நான் தெரிந்து கொள்ள கூடாத அளவுக்கு ஒரு அருமையான ஒரு விளக்கத்தை எனக்கு சொல்லிவிடுங்கள். எவ்வளவு அருமையான தத்துவார்த்தமான கேள்வியை கேட்டிருக்கிறார். நீங்கள் சொல்லக்கூடிய அந்த விளக்கத்தை கேட்ட பின்பு வேறு யாரிடத்திலும் இஸ்லாம் என்றால் என்ன என்று நான் கேட்கக்கூடாது. நீங்கள் சொல்லுற விளக்கம் எனக்கு மன நிறைவை தந்துவிட வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய முகத்தை அண்ணாந்து பார்த்து சொன்னார்கள், எனது அருமை தோழரே, குல் ஆமன்து பில்லாஹ் சும்ம இஸ்தகிம், அல்லாஹ்வை கொண்டு ஈமான் கொண்டேன் என்று வாயளவில் மட்டும் சொல்லிக் கொண்டிருக்காதீங்க. அந்த சொல்லில் நிலையாக நிலைத்து நில்லுங்கள். எவ்வளவு பெரிய ஆபத்தான கட்டங்கள் சூழ்நிலைகள் வந்தாலும் கூட அல்லாஹ் அல்லாஹ் என்ற சொல்லில் இருக்க வேண்டும். அதுதான் இஸ்லாம். சாதாரண பேரளவுக்கு பேர் வைத்துக் கொண்டு இஸ்லாம் என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய நிலை ஏன் நமக்கு வேண்டும் என்கிறார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மனிதன் உலகத்தில் மனிதனாக பிறந்து வாழ வேண்டுமேயானால் அவனுடைய வாழ்வு எப்படி அமைக்க இருக்க வேண்டும் என்ற தத்துவ கருத்தை உள்ளடக்கி இஸ்லாத்துக்கு தந்திருக்கின்ற பெருமானார் அவர்களுடைய இந்த விளக்கம் எவ்வளவு அர்த்தமானது, உயர்வானது, சிறப்பு மிக்கது என்பதை தனிமையில் உட்கார்ந்து நாம் சிந்தித்து பார்த்தோம்.